அந்த மருத்துவமனையில் பாதுகாப்பு இல்லைங்களா தமிழக அரசு மருத்துவமனையில் எப்ப பாதுகாப்பு எப்படி இல்லை மருத்துவ மாணவிகளுக்கு இப்போ கொல்கத்தாவில் நடந்த சம்பவம் வந்து ஒரு நஞ்சை ஒடுக்கக்கூடிய சம்பவம் உயிர் காக்கக்கூடிய உத்தமான தொழில் தான் மருத்துவ தொழில் அந்த மருத்துவ தொழில் பயிற்சி மருத்துவருக்கு ஏற்பட்ட இந்த பாலியல் கொடுமை என்பது யார் ஊர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத மிகப்பெரிய சம்பவம் இது வந்து ஒரு இரும்புக்கரம் கொண்டு எடுக்க வேண்டும் ஆனால் ஒட்டு மொத்தம் இன்றைக்கு நாடே வந்து மருத்துவர்கள் அதாவது இந்திய மருத்துவ சங்கத்தினுடைய அழைப்பின் பேரில் தமிழகம் உள்ளிட்ட எல்லா மாநிலங்களிலுமே இன்றைக்கு ஓக்கிய வந்து புறநோயாளிகளை புறக்கணிச்சுக்கூடிய உணர்வுகளை அவங்க பிரதிபலி குறிப்பாக வந்து சொல்ல போனால் பொதுவாக மருத்துவமனைகளில் வந்து இது பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற குரல் தொடர்ந்து ஓங்கி ஒழித்துக் கொண்டிருக்கு இன்று மட்டுமல்ல தொடர்ந்து ஓங்கி ஒழிக்கப்படுகிறது அதில் இன்றைக்கு இந்திய மருத்துவ சங்கம் வந்து ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த நிகழ்வு தொடங்கி இருக்கிறாங்க இரும்பு கரம் கொண்டு இதை வந்து உரிய கண்டிப்பா ஷார்ட் டயத்தில் இதை வந்து உரிய விசாரணையை மேற்கொண்டு பாதிப்பு உள்ளானவர்களை தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்னுடைய குரல் மருத்துவமனை அரசு மருத்துவமனை தமிழக அரசு பாதுகாப்போட இயங்குதானே அரசு மருத்துவமனை பாதுகாப்பா இயங்குதானா நீங்க தான் சொல்லணும் இங்கேயும் நம்ம பார்க்குறோம் நிறைய வந்து சமூக வலைதளங்களில் செல்லக்கூடிய ஒரு ஒரு இடங்கள்லையும் வந்து அங்கே அங்கே வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுது ஆனால் பொதுவாக அந்த போலீஸ் ஓபி அப்படின்றத நம்ம வந்து ஏற்கனவே வந்து இருக்கோம் இப்போ நமக்கு எக்ஸ்பேண்ட் ஆகிறப்ப அந்த போலீஸ் ஓப்பியில் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் தான் என்னுடைய கோரிக்கை ஏற்கனவே இருக்குது போலீஸ் ஓப்பி இருக்குது அதனுடைய ஸ்ட்ரென்த்து பார்த்தாங்கன்னா இன்றைக்கி நிறைய ஓபி அதிகமாகுது ஐபி அதிகமாகுது மருத்துவமனை எண்ணிக்கை அதிகமாகுது நிறைய மருத்துவ நம்ம அந்த நம்ம ஆட்சியில் எடப்பாடியார்கள் ஒரு மருத்துவ பிள்ளையர் ஒரே எடுத்துக்கணும் அங்கே நம்ம ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணி பாதுகாப்பு ஏன்னா உங்களுக்கு விபத்துகள் எப்படி ஏற்படுது வந்து உங்களுக்கு ட்ரங்க் ட்ரைவ்ல வர்றாங்க அல்லது ஒரு ரொம்ப ஒரு ஆவேசமாக வருவாங்க அதனால மருத்துவமனை என்பது வலியும் வேதனையோடு ஒருவங்களை தாங்கி பிடிக்கக்கூடிய அந்த மருத்துவர்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து துணை நிற்கணுன்றதை எங்களுக்கு பாதுகாப்பு நான் அதிகப்படுத்தணும் உறுதிப்படுத்தணும் அதிகப்படுத்தணும் அதிகப்படுத்தணும் இந்த அதிமுக ஒன்றிணைப்பு கொடுத்து செயல் பேசுகிறாங்க உங்களோட கருத்தை பாகிஸ்தானில் வந்து குரங்கம்மை வந்துச்சு அதே வந்து இந்தியாவில் வந்துச்சுன்னா அது கட்டமைப்புக்கான வசதிகள் இந்தியாவில் தான் எல்லாருடைய எண்ணங்க பொதுவாக குரங்கம்மை வந்து பார்த்தீங்கன்னாவே அது ரொம்ப அது குப்புழங்கள்னா வந்து ரொம்ப சைஸ்ல வந்து அது அது ரொம்ப பெரிய சைஸாக இருக்கு பொதுவாக அது டிராப்லெட்ஸ் மூலமாக தான் அந்த இருக்கு ரொம்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டிய சூழல் வருவா அந்த சீதோசனை நிலை மாறுகின்ற பொழுதே வந்து உங்களுக்கு அனைத்து விதமான காய்ச்சலும் வரும் குறிப்பாக இப்போ டெங்கு தமிழகத்தில் அதிகமாக வந்து இருக்குது அது கொஞ்சம் இன்னும் வெளியில் அந்த எண்ணிக்கை அரசு வெளியிடலை டெங்கு பாதிப்பு கடுமையாக இருக்குது அதனால் அரசு வந்து தேவையான முயற்சிகள் சின்ன நிலை மாறுகின்றபோது பார்த்தீங்கன்னா இப்போ ரெயின் இருக்குது இப்போ திடீர்னு இப்போ கடுமையாக ரெயில் அடிக்கணும் ஸோ இந்த மாறுகின்ற பொழுது அந்த வைரஸுடைய பரவல் என்பது வேகமாக இருக்கணும் வல்லுநர் சொல்கிறாங்க அதில் அரசு கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க ஏன்னா அது இருபத்தாறில் ஆனால் தெளிவாக அனைத்தின் அருநாதிராவர் மரியாதைக்குரிய வாய்ப்பு செயலாளர் எதிர்கட்சிகள் அந்த எடப்பாடியார் தலைமையில மிக சிறப்பாக ஆட்சி அமைக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளை எப்படி உருவாக்க வேண்டும் என்ற்கான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க